சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வங்கி டிரான்சாக்ஷன் இன்னைக்கு எல்லோருமே நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வங்கிகளில் தன்னுடைய சொத்துக்களை அடமானம் வைத்து கடன் வாங்கி வியாபாரம் செய்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்ப ஒரு வங்கியில அவர்களுடைய சேவை அதிருப்தி ஏற்படுமாயின் அல்லது அவர்களுடைய அந்த கடன் வசதி அதிகரிக்காமல் அந்த வங்கி மறுத்து வந்தால் இந்த வேற வங்கிக்கு போற ஒரு பழக்கம் இருக்குது. அதாவது வந்து அதுக்கு பேர் வந்து டேக் ஓவர் அப்படின்னு செய்வாங்க. அதாவது ஒரு வங்கியில அடமானம் வச்சிருந்தாலும் கூட அந்த வங்கியில வந்து கடன் தொகை நிலுவையில் இருந்தாலும் கூட இன்னொரு வங்கி அந்த கடனை ஏற்றுக்கொள்ளும். அதுதான் டேக் ஓவர் என்று சொல்லுவார்கள். இப்ப அந்த வங்கியில அந்த வங்கி வந்து இந்த பழைய வங்கிக்கு கொடுக்க வேண்டிய கடன் நிலுவைத் தொகையெல்லாம் செலுத்திவிட்டு அசல் வட்டியோடு செலுத்திவிட்டு அந்த ஆவணங்களை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளுவார்கள். இவர்கள் இந்த புது வங்கி இந்த கடன்காரர்களிடமிருந்து ஒரு அடமான பத்திரத்தை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள். இதுதான் நடைமுறை. இதுல வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து இந்த கடன் வாங்குபவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஏற்கனவே வாங்கின அந்த வங்கி வந்து இந்த கடன் தொகையை பற்றி அந்த புது வங்கிக்கு சொல்லுகிற போது ஒரு விஷயம் வந்து இந்த கஸ்டமருக்கு தெரியாது. அதாவது அவர்கள் வந்து ப்ரீ க்ளோசர் சார்ஜ் என்கின்ற ஒரு சார்ஜை வந்து போடுவாங்க. அதாவது ஒரு லோன் வந்து முடிவடைவதற்கு முன்பாகவே அது வந்து வேறொரு வங்கிக்கு எடுத்து செல்லப்படுமானால் அந்த ப்ரீ க்ளோசர் சார்ஜ் என்று ஒரு ரெண்டு சதவீதத்திலிருந்து நாலு சதவீதம் வரை வட்டி போடுவார்கள். இது அவங்களுக்கு தெரியாது, அதுக்கு அப்புறம்தான் இவங்களுக்கு தெரியும். இப்ப இதை தவிர்க்க வேண்டும் என்றால் அந்த வேறொரு வங்கி அந்த கடனை எடுத்துக்கொண்டால்தான் இந்த ப்ரீ க்ளோசர் சார்ஜை வங்கிகள் போட முடியும். இப்ப அந்த கடன் முழுவதையும் தீர்த்து விட்டு அதற்கு பிறகு வேறு வங்கிக்கு இந்த கடன்காரர்கள் சென்றால் இந்த ப்ரீ க்ளோசர் சார்ஜ் வராது. இதை வாடிக்கையாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இன்னொன்று வந்து இதுவும் வங்கி சமாச்சாரம் தாங்க. இப்போ வங்கிகளில் வந்து நகைக்கடன் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு நகைக்கடன் ஒருவர் வாங்கிட்டு அந்த நகைக்கடனுக்குரிய தொகை முழுவதையுமே செலுத்தி விடுகிறார். அவர் போய் வங்கியில் இந்த நகையை திருப்பி கொடுங்கன்னு கேட்குறப்ப வங்கி என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு ஒரு அக்ரி லோன் இருக்குங்க, அதில் பாக்கி இருக்கு, அந்த அக்ரி லோனையும் நீங்கள் தீர்த்துட்டு தான் இந்த நகையை வாங்கிக்க முடியும் அப்படின்னு இந்த வங்கி சொல்லுதுங்க. இப்படி சொல்ல முடியுமா என்றால் அந்த வங்கிக்கு அந்த உரிமை இருக்கிறதா என்று சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வால்யூம் ஒன்று பக்கம் இருநூத்தி ஐம்பத்தி எட்டில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் தன்னுடைய தீர்ப்புரையிலே இப்படி சொல்லுகிறார். அதாவது இந்த வங்கிக்கு ஜெனரல் லியன் என்கின்ற ஒரு கடன் உரிமை இருக்கிறது. கான்ட்ராக்ட் ஆக்டில் பிரிவு நூற்றி எழுபத்தொன்று நூற்றி நாற்பத்தெட்டு படி ஒரு வங்கிக்கு ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையா சொத்தோ செக்யூரிட்டியாக அதனுடைய கைவசம் இருந்தால் அந்த நபரினுடைய எல்லா கடன்களுக்கும் அதை பொருத்தி அதை வசூல் செய்கிற உரிமை இருக்கிறது என்று சொல்லி, என்னதான் வந்து இருந்தாலும் கூட இந்த நகை என்பது ஒரு தினசரி தேவையாக இருந்தாலும் கூட இந்த தவறான ஒரு மிஸ்பிளேஸ்டு சிம்பத்தி என்கின்ற வார்த்தையை நீதியரசர் உபயோகித்திருப்பார். அந்த சிம்பத்தி எல்லாம் இதில் காட்ட முடியாது, அந்த நகைகள் என்பது அவருடைய அக்ரி லோனுக்கும் கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த ரிட் பெட்டிஷனை தள்ளுபடி செஞ்சிடறாரு. ஆக இது போன்ற சட்ட கருத்துக்களை நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நன்றி. வழக்கறிஞர் குணசேகர்.